அடுத்து கும்பராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
இப்போ துலாத்துக்கு எப்படி சூப்பர் ஸ்டார்னு சொன்னோம், இவங்க வந்து அல்டிமேட் ஸ்டார் அஜித் மாதிரி நினைக்கிறேன். அல்டிமேட் ஸ்டார் அஜித் தானே, அஜித் மாதிரி இவரெல்லாம். ஏன்னா கும்பத்துக்கு நேரடி பார்வை, ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்குற மாதிரி இந்த பாண்டிச்சேரிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுத்துருப்பாங்க. யூனியன் டெரிட்டரியாக இருக்கிறதுனால அங்கே மட்டும் டேக்ஸ்லாம் கம்மி அப்படிம்பாங்க. ஒரு கம்பேரிசன் ஸ்டடி வரும், பாண்டிச்சேரி பெட்டரா துபாய் பெட்டரா அப்படிங்கிற மாதிரி, ரெண்டுமே பெட்டர் தான் எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி. கும்பத்துக்கெல்லாம் கோல்டன் டைம் பீரியட். ஏன்னா ராசி லக்னத்திலேயே வந்து ராகு வர்றது, ராகுங்கிறது பிரம்மாண்டத்தை குடிக்கும். இவ்வளோ நாள் நான் ஒரு சின்ன விஷயத்தை கூட அனுபவிச்சதில்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த பாகுபலி படத்தில் சொல்லுவான், யார் அந்த பல்லா வந்து பல்லாவோட பையன் இறந்துருவான்னு நினைக்கிறேன். அந்த இறங்கக்கூடிய டைமில் பார்த்தீங்கன்னா அது இழவு, அதாவது இறந்ததுக்கு அவன் என்ன சொல்லுவான்னா, 1000 தலைகள் விழுக, ஏன்டா ஒத்தன் சட்டத்துக்கு எதுக்குடா 1000 பேர் தலை போகணுங்கிற மாதிரி ஒரு காமெடி பேச்சே அப்படிதான் இருக்கும் உங்களுக்கு. உங்களுடைய பார்வை, உங்களுடைய நடையெல்லாம் பார்க்கும்பொழுது யாருமே பக்கத்தில் கூட வர முடியாதுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பவுன்சரை போட்டு நடந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பிம்பத்தை, அந்த மாதிரி ஒரு பில்டப்பை ஃபுல்லாக காட்டுவீங்க. அதாவது ராகுங்கிறது டு குளோரிஃபை அப்படிங்கிற அர்த்தம் வரும். அப்போ நீங்கள் அமைதியாக இருந்தாலும் உங்கள் பின்னாடி ஆஹா ஓஹோன்னு பாடக்கூடிய ஆள் ரெண்டு பேர் வந்துடுவான். அது வேற, குரு பார்வை வேற இருக்கா, அது எல்லாமே உங்களுக்கு பெரிய ஒரு மரியாதையாக வேற மாறும். அதுக்கப்புறம் அது பணமாக வேற மாறும். இப்போ நீங்கள் காட்டுற பந்தா, இப்போ நான் உசுப்பேத்தில் இருக்கிற விஷயத்த சொல்கிறேன், எதுனா குரு பார்வை இருக்கிறதுனால நீங்கள் ஆடுறா ராஜா, நீங்கள் ஆடுறா ராஜாங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ மாதிரி டைம் பீரியடில் வரவே வராது. என்ன வேணுமோ கிடைக்கும். எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த மாதிரி மாறிடும். வீட்டில் எதுவுமே ஒன்றுமே சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் அந்த லெவலில் இருப்பீங்க. உங்ககிட்ட சொன்னாலும் தண்டம் புரியாது, சொல்லினாலும் நீ வேற ஏதாவது பண்ணி வச்சிருவ, சரிப்பா ஏதாவது சொன்ன நல்லபடியாக பண்ணிக்கோப்பா அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. நிறைய பேருக்கு திருமணம் ஆகக்கூடிய பிராப்தம், நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய பிராப்தம், நிறைய பேருக்கு பெரும் பணம், நிறைய பேருக்கு பெரிய பதவி. கும்பத்துக்கு இருக்கக்கூடிய டைம் இருக்குல்ல, மறுபடியும் இந்த மாதிரிலாம் வராது. இவ்வளோ நாள் எப்படி இருக்குன்னா, ஓப்பனாக சொன்னால் சாவு மட்டும்தான் வரல சார் அப்படிங்கிற நிலைமை இருக்குது. ஏன்னா ஜென்மத்திலே சனி வச்சு உங்களை வந்து எண்ணெய் சட்டியில் போட்டு கும்பி பாக்கம் பண்ணுற மாதிரி போட்டு வதக்கி எடுத்துடுச்சு. இப்போ சனி கிளம்பி ரெண்டாம் இடத்துக்கு போயிடுச்சு. இப்போ குரு வேற ராகு வேற வந்து உங்கள் ராசியில் உட்காந்துருக்காங்க. ஐயோ ராகு வந்துட்டானே நீங்கள் பயப்படுவீங்க. ஆனால் குரு போய் என்ன பண்ணுறேன்னா ராகுவை நல்லவனாக மாற்றிடுறான். அதாவது என்னன்னா, நல்ல காமெடி சீன் ஒன்று இருக்குது. ஜெயம் ரவி என்ன பண்ணுவார்னா, ஓ ரவி மோகன், இப்போ ரவி மோகன் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம சந்தானத்துக்கு வந்து நீ பைத்தியம், நீ டாக்டரு, நீ டாக்டரு, நீ டாக்டருன்னு சொல்லி சொல்லி அவன் எப்படி டாக்டராக மாறினானோ அந்த மாதிரி அவன் கெட்டவனை கூட நல்லவனாக மாற்றக்கூடிய பிராப்தம்ங்கிறது உங்களுக்கு அமேசிங்காக இருக்கும்.
அதனால் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன வேணுமோ நடக்கும். கல்யாணமா இந்த போ, இந்த குழந்தையா இந்த போ, அடுத்தது வண்டியா இந்த வாங்கிக்கோ, அந்த மாதிரி ஒரு லைனில் நின்று உங்களுக்கு நடந்தால் எப்படி இருக்கும்? இது எல்லாமே 1.5 வருஷம்தான் ராஜா. அதுக்குள்ளே நீங்கள் என்னெல்லாம் வாழணுமோ வாழ்ந்துருங்க. அதுக்கப்புறம் கடவுள் விட்ட கதி நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நம்ம வேண்டிக்கலாம். சுய மனித ஜாதகம் நல்லா இருக்கும்பொழுது நீங்கள் நல்லாவே இருப்பீங்க. ரெண்டாவது, 7ஆம் இடத்துல கேது வந்து உட்காந்துருக்கு. அதாவது 7ஆம் இடத்துல கேது வரும்பொழுது முடிஞ்ச அளவுக்கு வந்து வயிறு பார்த்துக்கணும், கழிவுகள் சம்மந்தப்பட்ட பாதைகள் போகக்கூடிய விஷயங்களை பார்த்துக்கணும். புதிய நபர்களுடைய தொடர்பு, புதிய நபர்களுடைய ரிலேஷன்ஷிப்லாம் டெவலப் ஆகும். அதெல்லாம் நல்லதா கெட்டதான்னு அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போதைக்கு நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நான் சொல்லிட்டேன். அதனால நீங்கள் அந்த லெவல்லையே மேனேஜ் பண்ணுங்க, அந்த மூட் அப்படியே மேனேஜ் பண்ணிங்க. அடுத்தது மனைவியோட ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும், இல்லை கணவருடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். கும்ப ராசி இல்லை கும்ப லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நோட்டீஸ் மட்டும் வரும். அதை மட்டும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிருங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே, அதாவது லைஃப் அப்படியே தூக்கிட்டு போகும். நிறைய பேருக்கு இந்த விமான பயணங்கள்லாம் சர்வசாதாரணம். இப்போ இன்னைக்கு தான் நான் வந்து ஹைதராபாத்லேருந்து வந்தேன். ஈவினிங் வந்து 4 o'clock flight யூஎஸ்க்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த கவுண்டமணி சொல்கிற மாதிரி அவ்வளோ பில்டப்பாக இருக்கும். அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்கள் பில்டப்பை பார்க்கறதுக்குன்னே 2 பேர் வந்து நிற்பான். வயித்தெரிவான், இவன் பண்ணுறது தாங்க முடியலடான்னு. ஆனால் சுச்சுவேஷன் அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னான். அதே மாதிரி நிறைய பேருக்கு மெடிசனில் சீட்டு, டாக்டர் ஆகிறது என்ன, 1ஆம் கிளாஸ் தான் படிப்பீங்க, ஃபஸ்ட் இயர் தான் படிப்பீங்க, அதுக்குள்ளே நான் டாக்டரா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். அந்த ஃபீலிங் வந்து ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். ராகு வந்து அந்த கான்ஃபிடன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். தெரியுதோ இல்லையோ, அந்த சமாச்சாரம் தெரியலனாலும் சரி, அந்த சப்ஜெக்டே தெரியலன்னு சரி, நல்லா தெரிஞ்ச மாதிரி ஒரு 10 நிமிஷம் டாஸ் பூசுன்னு பேசி முடிச்சிருவீங்க. அப்புறம் மற்றவங்க நினைப்பாங்க, நிஜமாவே அவன் படிச்சுட்டு வந்திருக்கானோ, இந்த படிப்பில் நிஜமாவே ப்ரொஃபஸர் அவன் ஏமாத்திட்டானோன்னு ஒரு டவுட்டு. அப்புறம் வெளியே வந்து கேட்டால் தெரியும், நீங்கள் எவ்வளோ எப்போ படிச்சிருப்பீங்க, லைட்டாக ஒப்பிச்சுட்டு வந்தோன்னே உங்கள் கான்ஃபிடென்ஸை பார்த்து ஓ பையன் நல்லா படிப்பா போட்டிருக்கு அப்படின்னு வைவா எல்லாம் மார்க்லாம் போட்டுருவாங்க. இந்த மாதிரி ஜிமிக்ஸ், இந்த மாயாஜால வேலையெல்லாம் வந்து கும்பராசி நண்பர்கள் ஏகப்பட்ட பேர் பாருங்க. ஸோ கும்பத்துக்கு நான் என்ன சொல்கிறது, டைம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். அதுலேயும் வந்து ரொம்ப முக்கியமாக மறுமணம், திருமணம், அதாவது கலப்பு திருமணம், இந்த மாதிரி ஏகப்பட்ட சமாச்சாரம் நடக்கும். தயவுசெய்து ஒன்று மட்டும் சொல்கிறேன், கலாச்சாரத்தை மட்டும் கரெக்டாக பார்த்துக்குங்க. ஒன்று. ரெண்டாவது, வீட்டில் அம்மா அப்பாவுடைய வார்த்தைகளை கேட்டு அவங்க வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணியிருக்காங்க உங்களுக்காக. ஒரு 25 வருஷம், சாரி இப்போல்லாம் 32 வருஷம் வந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உங்களை நல்லபடியாக வளர்த்துருக்காங்க, நிறையா விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க, உங்களை படிக்க வச்சுருக்காங்க. அதனால் நிறைய விஷயங்கள் வித் அனுமதியோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்களும் நல்லா இருக்கலாம். அந்த பில்டப் அப்படியே அவங்களுக்கும் கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் மட்டும்தான் பில்டப்பு, அடுத்தவங்க ஜென்ரேஷன் வளரும், இதை பார்த்து தான் அது வளரும். அதனால் வீட்டில் பெரியவங்களை மட்டும் எந்த விதத்துலையுமே அவமானம் பண்ணாமல் இருந்தாவே நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் செம்ம டைமு, அருமையான பிஸ்னஸ்ஸு, நல்ல தொழில், நல்ல வியாபாரம், எல்லாமே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இருக்கிறதே பெரிய பெரிய ஆள் இருப்பாங்க. இந்த ராகு குரு காம்பினேஷன் என்னன்னா, கழுத்து ஃபுல்லாக செயின், கை ஃபுல்லாக செயின், இப்படின்னே வர்றது. அந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் உங்களுக்கு ஃப்ரெண்டில் தொடர்பாக இருப்பான். கேட்டால் ஒன்றும் இல்லைங்க, ஒரு 5 கிலோ தான் அப்படின்னு. 5 கிலோவா, 5 கிராமில் பேசுகிறடா நகைலாம், நீ கிலோவில் கணக்கில் போகிற. இந்த மாதிரி நண்பர்கள் வட்டம் கொஞ்சம் அதிகமாகும்.
கொஞ்சம் நம்ம டிஸ்டன்ஸ் மோடில் இருக்கிறது பெட்டர். ஏன்னா இந்த மாதிரி காம்பினேஷன் என்ன பண்ணால் நம்மளே வேண்டானாலும் அவன் பண்ண பிரச்சனைக்கு நம்மளையும் கூட்டு போய் ஒரு எஃப்ஐஆர் போட்டு விடுவான். எதுக்கு தேவையில்லாமல் நான் ஒன்றும் பண்ணலைங்க, ஓரமாக நின்று பார்த்துட்டு இருந்தேன் க்ரௌடில் என்ன கூட்டிகிட்டு போயிட்டாங்கிற மாதிரி ஆகிடும். அதுலேயும் கவனமாக இருக்கணும். அதனால் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு ஃபுல் பேட்ரி சார்ஜில் இருக்குது, 100க்கு 100 கொடுக்குது. அதனால் அந்த பேட்டரியோட மைலேஜ் எவ்வளோ வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அது பெட்டர், எவ்வளோ சேமித்து வச்சுக்கிறீங்களோ அதுவும் பெட்டர். வர்றது வர்றது அப்படியே போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்படுத்துது சூப்பராக இருப்பீங்க, எந்த பாதிப்பும் கிடையாது. கும்பத்துக்கு ஏ கிளாஸ் டைமிங்.
கும்பத்துல அவிட்டம், சதயம், பூரட்டாதின்னு 3 நட்சத்திரக்காரங்க வராங்க. அவங்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும்?
அவிட்டெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு நட்சத்திரங்க. பொதுவாக வந்து அதாவது இவங்க எது தொட்டாலும் அது ஜெயிச்சிடும் இந்த மாதிரி. அதாவது எப்படின்னா ஒரு பெரிய பானை இருக்குது, அந்த பானை நீங்கள் தங்க காசு ஒன்று போட்டால் அப்படியே பானை ஃபுல்லாக தங்க காசாக மாறும். இப்போ அதில் கல் போட்டிங்கன்னா ஃபுல்லாக கல்லாக மாறும். இப்போ அதில் வந்து தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஃபுல்லாக தண்ணியாக மாறும். பேரே அக்ஷய பாத்திரை அப்படின்னு சொல்லுவோம். கும்பம்னாவே அக்ஷய பாத்திரை. அதனால் பொதுவாகவே இவங்க அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு பெரிய பணம், ஒரு தன பிராப்தம், எதிர்பாராத ஜாக்பாட் இதெல்லாம் வந்து இந்த ராகுகேது பயிற்சியில் வர்றதுக்கு சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குமா. செகண்ட் ஒன், சதய நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் உண்டு. அந்நிய ஜாதியினர், அந்நிய மொழி, அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் உங்கள் அப்பாவுடைய முன்னோர்களுடைய சொத்து, அதே மாதிரி அவங்களுடைய தொழில் எடுத்து நீங்கள் பண்ணுற மாதிரி ஒரு அமேசிங்கான ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் பெரிய அளவுக்கு எடுத்து பண்ணுவீங்க. நிறைய எதிர்ப்புகளை சந்தித்து ஜெயிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம்னா அது பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொதுவாகவே பௌர்ணமி அன்னைக்கு நம்ம சந்திர தரிசனம் பண்ணுறது பெரிய ஏற்றம். அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு இந்த 3 நட்சத்திரங்களுமே பண்ணலாம். சிவபெருமான மனசார வணங்கிட்டு அந்த நாளில் தயிர் சாதம் சாப்பிட்றது பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். நினச்சது அப்படியே கைகூடி கொடுக்கும். மினிமம் 2 ஹவர்ஸ் ஆற நீங்கள் அந்த ஃபுல் மூன் அப்படின்னு சொல்லக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நம்ம அந்த முழு நிலவு நம்ம உடம்புல படுற மாதிரி இருக்கிறது பெரிய வெற்றியை கொடுக்கும்னு சொல்லுவோம்.
கும்பராசினருக்கு என்ன பரிகாரங்கள்?
முதல் பரிகாரம் நான் சொன்னது உங்களுக்கு சந்திர தரிசனம். ஒன்று நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடிய தரிசனம். அப்படின்னா சந்திர மௌலீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது, அந்த சுவாமியை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது பெரிய வெற்றியை கொடுக்கும். அதுவும் இல்லைன்னா கும்பகோணத்தில் சந்திரசேகர சுவாமிகள் அப்படின்னு சொல்லுவோம், அவரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாலும் நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும்.
இப்போ கும்பராசினருக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் தருவீங்க?
பர்சன்டேஜ்னா சந்தோஷத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது ஆல்மோஸ்ட் 70% நல்லா இருக்குது. பொருளாதார ஏற்றம் கும்முன்னு இருக்குது, அது ஒரு 95% கொடுக்கலாம்.